Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்றைக்கி வந்து ஒரு ஹோம் ரெமெடி தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன் வந்து பார்த்துருப்பீங்க. மருகு வந்து எவ்வளவு தடிமனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு பெருசாக இருந்தாலும் சரி, ஒரு நைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி வந்து இதை செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு எழுபது எண்பது வயசு வந்து ஒரு பாட்டி வந்து சொன்ன ஒரு வைத்தியம் தான் இது. செமையாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இந்த இதில் சேர்த்துருக்கிற பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துகிற வீட்டு வைத்தியம் பொருள்கள் தான். இது நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுசுக்கு நம்மளுக்கு மருகே வராது. அது மட்டும் இல்லாமல் இது எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு சொட்டு வச்சு எடுத்திங்கன்னா மருகு இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. நல்லா யூஸ் பண்ணி ஒரு செம்ம ரிசல்ட் கொடுத்த ஒரு ஹோம் ரெமடியை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மருகுக்கு வந்து வச்ச ஒரு நைட்டு மட்டும் தொடர்ந்து ஒரு மூணு நாள் வச்சிங்கனாவே அது எவ்வளோ பெரிய மருகாக இருந்தாலும் சூப்பராக வந்து உதிர்ந்து வலி இல்லாமல் உதிர்ந்து விழுந்துருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மருகே வந்து வராது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டிலையே ரொம்ப சிம்பிளான ஒரு முறையில் நம்ம இன்றைக்கி மருவெல்லாம் வந்து உதிர்றதுக்கு ஒரு சின்ன வலியான ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான் இன்றைக்கி நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியை வந்து நல்லா கழுவிட்டு மண் இல்லாமல் கழுவிக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து இந்த பீட்ரூட் துருவுறோம் இல்லையா, இதில் வந்து இதில் துருவிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அந்த துருவல் வர மாதிரி துருவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடிகள் இருக்கு இல்லையா, ரசம் இதெல்லாம் வந்து நம்ம இடிப்போம் இல்லையா, அதில் வச்சு கூட நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த இஞ்சியை வந்து நான் துருவிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து துருவிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும் நம்மளுக்கு. ஏன்னா மரு வந்து அதிகமாக இருக்காது, எங்காவது ஒரு பக்கம் சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ அளவாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா டெய்லி நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டு வந்து நம்ம தூங்குறப்ப அந்த மருவு மேலே ஒவ்வொரு சொட்டு வந்து தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டே நாளில் உதிர்ந்துடும். அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்குள்ளே டோட்டலாக சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம இஞ்சியை சாராக வந்து பிழிஞ்சு எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இஞ்சியை இதில் வச்சுக்கோங்க. ஒரு ச வடிகட்டியில் ஏற்கனவே சாறு வந்து கீழே இறங்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வந்து துருவி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சாறு வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் அந்த சாறு கிடைக்கும் நம்மளுக்கு, அந்த இஞ்சி சாறு. உங்களுக்கு இது வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இடிகளில் போட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதில் வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியெல்லாம் விடக்கூடாது, வெறும் இஞ்சியை நல்லா துருவி அப்படியே அடித்து எடுத்து நீங்கள் புழிஞ்சிங்கன்னா பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா டைட்டாக வந்து புழியணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சாறு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு இஞ்சிக்கு நம்மளுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த சாறு கிடச்சிருச்சு. இப்போ இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இது எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த இஞ்சி சாறு வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி சுத்தமான ஒரு இஞ்சி சாறு நம்மளுக்கு தண்ணி விடாமல் பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். இப்போது இந்த இஞ்சி சாரோட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு சொட்டு இந்த லெமன் ஜூஸை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கரெக்டாக பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவு நான் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த விதையை விழுந்துருச்சு அப்படின்னா அந்த விதையில எடுத்துருங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். லெமனோட விதைகளை வந்து எடுத்துகிட்டு இதை நல்லா இப்படி கலந்து விடுங்க. இஞ்சியோட எலுமிச்சை சேர்க்குறப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து இஞ்சி வந்து ஒரு எரிச்சல் இருக்கக்கூடியது. அது கூட இந்த லெமனும் நம்ம சேர்க்குறப்ப அந்த எரிச்சல் வந்து எதுவும் பண்ணாதுங்க. இது வைக்கிறப்ப லைட்டாக எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேரோடு நம்மளுக்கு வந்து உதிர்ந்து விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து இஞ்சி சாறில் இதை செய்கிறோம். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. பொங்கி வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி பொங்கி வரணும். ஏன்னா லெமன் ஜூஸும் இஞ்சியும் வந்து காரமாக இருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி பொங்கி வருது. இந்த மாதிரி வந்து பொங்கி வரணும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மூணு பொருளுமே செம எஃபெக்டான ஒரு பொருள். இதை நீங்கள் மருகு மேலே தடவுறப்போ நல்லா வேரிலிருந்து வந்து உதிர்ந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வரவே வராது.
இதுக்கு அடுத்தது நம்ம ஒரே ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது மஞ்சள் தூள். எந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படின்னா நார்மல் மஞ்சள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம முகத்துக்கு போடுறோம் இல்லையா, அந்த மஞ்சள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் கலந்துட்டு கடைசியாக வந்து இந்த மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா ஒரு காட்டமான பொருள். இது ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னா எதுவும் வராது. ஆனால் கண்களுக்கு பக்கத்தில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருந்தால் அதில் வைங்க. ரொம்ப கண் ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் எரிச்சல் தர்ற மாதிரி இருக்கும். ஆனாலும் இதை வந்து நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு ரெமடி. இதை நல்லா ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டில்லையோ இல்லை இந்த கப்புலேயோ வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே இந்த மஞ்சளில் நல்லா வந்து செமையாக வந்து அப்படியே அப்சர்வ் ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பேக்கிங் சோடா, எலுமிச்சை சாறு, மெயினான ஒரு இஞ்சி சாறு, பத்தாவதுக்கு இந்த மஞ்சள், இதை வந்து நம்ம வைக்கிறப்போ அந்த மரு வந்து அடுத்த ட்ரிப்பு உங்களுக்கு வரவே வராது. அந்த இடத்துல வேரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது உயிர் இழந்து தானாக வந்து உதிர்ந்துருங்க. லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே நாளில் உங்களுக்கு இது ரிசல்ட் கிடைக்கும். ஒவ்வொரு சொட்டு நைட்டில் தூங்குறப்போ நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் வச்சு ஒத்தனம் கொடுத்த மாதிரி கொடுத்து கழுவிடுங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேம் ஹோம் ரெமடி தான் இது. ரொம்பவுமே ஒரு எழுபது எண்பது வயசு பாட்டி சொன்ன ஒரு வைத்தியம் தாங்க இது. செம்மையாக அவங்களுக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த ஒரு ஹோம் ரெமடியை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மரு வந்து இருக்குது அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி வைங்க. அந்த மரு இருக்கிற இடத்துலலாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா அந்த மஞ்சளுக்கு வந்து அப்படியே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி விட்டுருங்க. கொஞ்சம் காயிற வரைக்கும் தூங்காதீங்க. காஞ்சதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் தூங்கிடுங்க. இது காலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வைக்கிறப்போ அந்த மருகு மேலே ஒரு சின்னதாக ஒரு எரிச்சல் வரும். அதை பயப்பட வேண்டாம். அந்த எரிச்சல் என்ன பண்ணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மருகில் இருக்கிற வேர்களை வந்து அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு அதை எடுத்து கொடுத்து ஃபுல்லாக உதிர விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல மருகே வந்து வராது. அதுக்காக தான் நம்ம இந்த எஃபெக்டான பொருளை வந்து நம்ம செடி ரெடி பண்ணியிருக்கோம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு வராது.
இப்படி போட்டுட்டு காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நல்லா வந்து ஒரு ஒத்தடம் கொடுத்த மாதிரி வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு பகலில் உங்களுக்கு டைம் இருந்தால் மறுபடியும் வையுங்க. சப்போஸ் பகலில் எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா மறுபடியும் தூங்குறப்ப நீங்கள் இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக செமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்களும் சரி பெண்களும் இருந்தாலும் சரி, கழுத்தில், மூக்கில், உதட்டில் எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து இந்த கைகளில் எல்லா இடத்துலையுமே மருகு வரும். அதனால் எல்லா பக்கமே இது வந்து வச்சுக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களுக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து வைங்க. ஏன்னா அது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிறதுனால கண்கள் பக்கத்தில் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.